உஷார் மக்களே, உடல் பருமனை குறைக்கும் அறுவை சிகிச்சை ஆபத்துகள். உடல் பருமனாக இருப்பவர்களை வேடிக்கையாக பார்த்து வியந்த காலம் மாறி இன்று பெரும்பாலானோருக்கு அது பொது பிரச்சனையாகிவிட்டது. வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்கம், வளரும் சூழல் என உடல் பருமனுக்கான காரணங்கள் நம் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்திருக்கின்றன. அதனால் இன்று உலகை ஆட்டுவிக்கும் பெரும் பிரச்சனையாக உடல் பருமன் உருவெடுத்து நிற்கிறது. சாதாரணமாக உடல் எடையை குறைக்க மாத்திரை, டயட் என பல வழிமுறைகள் உண்டு. ஆனால் குறிப்பிட்ட உடல் எடையை தாண்டியவர்களுக்கு அறுவை சிகிச்சை ஒன்றே தீர்வாக இருக்கிறது என்கிறார்கள் மருத்துவர்கள். ஆனால் உடல் எடை குறைக்கும் அறுவை சிகிச்சையில் பல அபாயங்கள் இருக்கின்றன. மேலும் எல்லோருக்கும் இது பொருந்தி போவதும் இல்லை. சில மருத்துவமனைகள் அந்த அபாயங்களை மறைத்து அனைவருக்கும் அறுவை சிகிச்சை செய்து காசு பார்ப்பதும் நடக்கிறது. உடற்பயிற்சி, டயட் போன்றவற்றை செய்து உடல் எடையை குறைக்க சோம்பல் படும் இளம் தலைமுறையினரை இந்த அறுவை சிகிச்சை ஈர்க்கிறது. இச்சூழலில் அண்மை காலமாக இந்த அறுவை சிகிச்சை பற்றி பரவும் செய்திகளும் தற்போது உடல் பருமனை குறைக்க நடந்த அறுவை சிகிச்சையில் புதுச்சேரி இளைஞர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அச்சத்தை உருவாக்கியிருக்கிறது. கொழுப்பை அகற்றும் சிகிச்சை முறைகள் என்னென்ன இருக்கு என்பதை பார்ப்போம். கேஸ்ட்ரிக் பைபாஸ் அறுவை சிகிச்சை இரைப்பையின் அளவில் ஒரு பகுதி நீக்கப்பட்டுவிடும். நாம் உண்ணும் உணவு சிறு குடல்களில்தான் சத்துகள் உட்கிறக்கும். சிறுகுடலின் ஒரு பகுதியை அறுவை சிகிச்சை மூலம் நீக்குவதால் உணவின் மூலம் கிடைக்கக்கூடிய சத்துக்கள் குறைக்கப்படுகிறது. அதனால் எடை கட்டுக்குள் வரும். உடலில் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் தேங்கியிருக்கும் கொழுப்பை நீக்க லைபோஷன் அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. லைபோஷன் சிகிச்சையின் மூலம் கை, வயிறு, இடுப்பு, தொடை, மார்பு பகுதியில் உள்ள அதிகப்படியான கொழுப்பு அகற்றப்படும். அல்ட்ரா சவுண்ட் துணையுடனும் சாதாரண ஊசி மூலமாகவும் உடலில் உள்ள கொழுப்பு உறிஞ்சி எடுக்கப்படும். பொதுவாக உடல் பருமன் சிகிச்சைக்காக வருபவர்களுக்கு ஏற்கனவே தைராய்டு, சர்க்கரை நோய், இதயம் தொடர்பான நோய்கள் இருக்கலாம். எனவே அறுவை சிகிச்சைக்கு முன்பாக அவரது உடல்நிலை தொடர்பான முழுமையான விவரங்களை கேட்டு பரிசோதித்து அறிந்து கொள்ள வேண்டும்.